வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரே மருந்து, ஒரே டோஸ், ஆனா ஒருத்தருக்கு நல்லா வேலை செய்யுது, இன்னொருத்தருக்கு சரியா வேலை செய்யல. ஏன் இப்படி? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. நம்ம ஜீன்ஸ், அதாவது நம்ம மரபணுக்கள், நம்ம எடுத்துக்கிற மருந்துகளுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு தீர்மானிக்குது. வாங்க, அந்த சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ள போலாம்.
இந்த கேள்விதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மையமே. டாக்டர் குடுக்கற ஒரு பாதுகாப்பான டோஸ் ஒருத்தருக்கு உயிரை காப்பாத்துது, ஆனா அதே டோஸ் இன்னொருத்தருக்கு விஷமா மாறுது. எப்படி? இந்த ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் மருத்துவ முறையில இருக்கிற ஒரு பெரிய மர்மம் இதுதான். பதில் எங்க இருக்கு தெரியுமா? அது வெளியில இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்புக்குள்ள, நம்ம DNA-க்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. நம்ம உடம்ப ஒரு பெரிய சிக்கலான மெஷின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ அந்த மெஷினை எப்படி இயக்கணும்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வேணும் இல்லையா? அதுதான் நம்ம ஜீனோம், அதாவது நம்ம மரபணு தொகுப்பு. நம்ம முடி கருப்பா இருக்கணுமா, கண்ணு என்ன கலர்ல இருக்கணும், ஏன் நம்ம உடம்பு எப்படி வேலை செய்யணும்னு எல்லா கட்டளைகளும் இந்த புத்தகத்துல தான் இருக்கு.
சரி, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா பார்க்கலாம். DNA தான் அந்த மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட், அதாவது முதன்மையான புத்தகம். அதிலிருந்து தேவைப்படுற பக்கத்தை மட்டும் RNAன்னு ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுப்பாங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியை படிச்சு புரதம், அதாவது புரோட்டீன்கிற வேலையாட்கள் உருவாக்கப்படுவாங்க. இந்த புரோட்டீன்கள் தான் நம்ம உடம்புல மருந்த உடைக்கிறதுல இருந்து எல்லா முக்கியமான வேலைகளையும் செய்யுது.
இப்போ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் புத்தகத்துல ஏதாவது தப்பு இருக்கான்னு பாக்கறதுக்கு முன்னாடி அதோட ஒரிஜினல் காப்பி, அதாவது எந்த தப்போ இல்லாத அசல் வடிவம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? மரபியல்ல இந்த பொதுவான பிழைகள் இல்லாத அசல் வடிவத்தை தான் இயல்பு வகை அல்லது வைல்டு டைப்புன்னு சொல்றோம்.
சரி, எந்த ஒரு புத்தகத்திலையும் டைப்பிங் மிஸ்டேக்ஸ், அதாவது எழுத்துப்பிழைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மரபணு புத்தகத்திலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் அல்லது எழுத்துப்பிழைகள் இருக்கலாம். இப்போ அந்த மாற்றங்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
இந்த எழுத்துப்பிழைகள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒரு மரபணு மாற்றம் ரொம்ப ரொம்ப ரேரா, அதாவது மக்கள் தொகையில 1%க்கும் குறைவானவங்க கிட்ட மட்டும் இருந்தா அதை திடீர் மாற்றம், அதாவது மியூட்டேஷன்னு சொல்றோம். ஆனா அதுவே 1%க்கும் அதிகமானவங்க கிட்ட பொதுவா காணப்பட்டா அத பல்லுருவ தோற்றம், அதாவது பாலிமார்பிசம்னு சொல்றோம். சிம்பிளா சொன்னா ஒன்னு ரொம்ப அபூர்வம், இன்னொன்னு கொஞ்சம் காமன்.
ஆனா பாருங்க, இந்த மியூட்டேஷன், பாலிமார்பிசம் ரெண்டு வார்த்தையையும் யூஸ் பண்ணி குழப்பிக்காம விஷயத்த சிம்பிளா வச்சுக்கிறதுக்காக இந்த துறையில இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லா மரபணு மாற்றத்தையும் ஒரே வார்த்தையில வேறுபாடு அல்லது வேரியன்ட்னு பொதுவா சொல்றாங்க.
நம்ம மரபணு புத்தகத்துல வர்ற பொதுவான டைப்பிங் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒன்னு SNP. இது ஒரு வார்த்தையில ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறி இருக்கிற மாதிரி. இன்னொன்னு இண்டல். இதுல சில எழுத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கும் அல்லது நீக்கப்பட்டிருக்கும். மூணாவது CNV. இது ரொம்ப பெருசு, ஒரு முழு பேராகிராஃபியை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ற மாதிரி, இல்லனா மொத்தமா டெலீட் பண்ற மாதிரி.
ஓகே, இப்போ அசல விஷயத்துக்கு வருவோம். இந்த மரபணு எழுத்துப்பிழைகளை படிச்சு ஒருத்தர் ஒரு மருந்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு கண்டுபிடிக்கிற அறிவியல் தான் Pharmacogenomics. அதாவது உங்க இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை படிச்சு ரிசல்ட் எப்படி இருக்கும்னு கணிக்கிறது.
இந்த மரபணு வேறுபாடுகள் மருந்துகளோட செயல்பாட்டை ரெண்டு முக்கியமான வழியில பாதிக்குது. ஒன்னு ஃபார்மகோகைனடிக்ஸ், அதாவது நம்ம உடம்பு ஒரு மருந்தை எப்படி உடைச்சு சுத்தப்படுத்தி வெளியே அனுப்புதுங்கிறது. இன்னொன்னு ஃபார்மகோடைனமிக்ஸ், இதுல அந்த மருந்து நம்ம உடம்புல இருக்கிற அதோட டார்கெட்டை எப்படி தாக்குதுங்கிறது. சுருக்கமா சொன்னா, ஒன்னு நம்ம உடம்பு மருந்துக்கு என்ன செய்யுது, இன்னொன்னு மருந்து நம்ம உடம்புக்கு என்ன செய்யுது.
இப்போ பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம கல்லீரல்ல இருக்கிற சில என்சைம்கள் தான் மருந்த உடைக்கிற வேலை செய்யுது. உங்க மரபணு வேறுபாட்டை பொறுத்து நீங்க 4 வகையில ஒருத்தரா இருக்கலாம். நீங்க ஒரு மெதுவாக சிதைப்பவர், புவர் மெட்டபாலைசர்னா மருந்து உங்க உடம்புலயே தங்கி நஞ்சா மாற வாய்ப்பு இருக்கு. அதுவே நீங்க ஒரு அதிவேகமாக சிதைப்பவர், அல்ட்ரா ராபிட் மெட்டபாலைசர்னா மருந்து வேலை செய்யறதுக்குள்ளேயே உங்க உடம்பு அதை வெளியேத்திரும். அதனால மருந்து எடுத்தும் பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
இது ஏதோ தியரி மட்டும் இல்லைங்க, நிஜ வாழ்க்கையில ஒரு சின்ன மரபணு எழுத்து ஒருத்தரோட வாழ்வையே தீர்மானிக்கலாம். வாங்க, சில நிஜ உலக உதாரணங்களை பார்க்கலாம்.
நம்ம மொத கேஸ் ஸ்டடிய புரிஞ்சுக்க முன் மருந்து அல்லது ப்ரோட்ரக்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ஒரு மாதிரி தூங்கிட்டு இருக்கிற மருந்து. நம்ம உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம என்சைம்கள் தான் அதை தட்டி எழுப்பி வேலை செய்யற ஆக்டிவ் மருந்தா மாத்தணும். அப்பதான் அதுக்கு பவரே வரும்.
உதாரணத்துக்கு கோடீன் அங்கிற வலி நிவாரணி. இது ஒரு ப்ரோட்ரக். நாம இத சாப்பிட்டதும் நம்ம கல்லீரல்ல இருக்கிற CYP6னு ஒரு என்சைம் தான் இத மார்ஃபின் அங்கிற சக்தி வாய்ந்த வலி நிவாரணியா மாத்துது. ஒருவேளை இந்த என்சைம் சரியா வேலை செய்யலனா கோடீன் சாப்பிட்டும் எந்த பயனும் இல்ல. இப்ப பாருங்க அந்த மேஜிக்க. ஒரே டோஸ் கோடீன் ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமான எஃபெக்ட கொடுக்குது. ஒருத்தர் அதிவேகமாக சிதைப்பவரா இருந்தா அவங்க உடம்பு கோடீனை ரொம்ப வேகமா மார்ஃபினா மாத்திடும். இதனால மார்ஃபின் அளவு அதிகமாகி உயிருக்கே ஆபத்தாகலாம். ஆனா இன்னொருத்தர் மெதுவாக சிதைப்பவரா இருந்தா அவங்க உடம்புல கோடீன் மார்ஃபினா மாறவே மாறாது. அவங்களுக்கு வலி கொஞ்சம் கூட குறையாது. பாத்தீங்களா, ஒரே மருந்து, ஆனா விளைவு எவ்வளவு வித்தியாசம்னு.
கோடீன் ஒரு உதாரணம்தான். இதே மாதிரி வார்ஃபரின்ங்கிற ரத்தத்தை மெலிக்கிற மருந்து, அபாகவீர்ங்கிற HIV மருந்துன்னு பல மருந்துகளோட செயல்பாட்டையும் நம்ம மரபணுக்கள் பாதிக்குது. சிலருக்கு ரொம்ப கம்மி டோஸ் தேவைப்படும், சிலருக்கோ ஒரு மருந்து கடுமையான அலர்ஜியை உண்டு பண்ணலாம். இது எவ்ளோ முக்கியமான விஷயம்னு இதுல இருந்தே புரியும்.
சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதால மருத்துவ உலகத்துல என்ன மாறப்போகுது? இதுக்கு முன்னாடி இந்த மருந்து வேலை செய்யுதான்னு பாப்போம்னு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் முறையில தான் மருந்து கொடுத்தாங்க. ஆனா இப்போ யூகத்தை விட்டுட்டு ஒவ்வொரு தனி நபரோட மரபணுவுக்கும் ஏத்த துல்லியமான மருத்துவத்தை நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம்.
இத நடைமுறைப்படுத்த மருத்துவர்கள் ஒரு ஷார்ட் ஹேண்ட் மொழி மாதிரி ஒன்ன பயன்படுத்துறாங்க. அதுக்கு பேர் தான் ஸ்டார் அலீல் சிஸ்டம். இதுல *1 *1ன்னா அது நார்மல், எந்த பிரச்சனையும் இல்லாத மரபணு. அதுவே *2 *3ன்னு போனா அதுல குறிப்பிட்ட வேறுபாடுகள் இருக்குன்னு அர்த்தம். இத வச்சுதான் உங்களுக்கான சரியான மருந்த அவங்க தீர்மானிப்பாங்க.
இந்த ஒரு வரி தான் ஃபார்மகோஜினோமிக்ஸோட முழு நோக்கத்தையும் சுருக்கமா சொல்லுது. அதாவது ட்ரையல் அண்ட் எரர் முறையில மருந்து கொடுத்துட்டு இருக்கிறத நிறுத்தி, ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மரபணு அமைப்புக்கு ஏத்த மாதிரி சரியான மருந்த சரியான டோஸ்ல கொடுக்கற துல்லியமான மருத்துவத்துக்கு மாறுறது. அதுதான் இலக்கு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களோட அடுத்த பிரெஸ்கிரிப்ஷன் உங்க எடைக்கோ வயசுக்கோ இல்லாம உங்க டிஎன்ஏவுக்காகவே பிரத்யேகமா எழுதப்பட்டா எப்படி இருக்கும்? இது இனிமே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல, மருத்துவத்தோட நிகழ்காலமாவே மாறிக்கிட்டு வருது. எதிர்காலத்துல மருத்துவம் இப்படிதான் இருக்க போகுது.